இந்தியா ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையிலான கிரிக்கெட் தொடர் என்பது ஆஸ்திரேலியா நாட்டில் வைத்து தற்போது நடைபெற்று வருகிறது. 3 ஒருநாள் போட்டிகள் மற்றும் 5 T20 போட்டிகள் கொண்ட 2 தொடர்களில் இந்திய அணியும் ஆஸ்திரேலிய அணியும் விளையாடி வருகிறது. இதில் ஏற்கனவே ஒருநாள் தொடர் முடிந்துவிட்டது. அப்படியாக நடந்து முடிந்த 3 ஒருநாள் போட்டிகள் கொண்ட தொடரில் 2 போட்டிகளில் ஆஸ்திரேலிய அணியும் ஒரு போட்டியில் இந்திய அணியும் வெற்றி பெற்றது. இதனால் இந்த ஒருநாள் தொடரை 2-1 என்ற கணக்கில் ஆஸ்திரேலிய அணி கைப்பற்றியிருந்தது. அதனைத் தொடர்ந்து T20 போட்டிகள் தொடங்கியது. மேலும் ஒருநாள் தொடரை இழந்த இந்திய அணி இந்த T20 தொடரை கைப்பற்றி ஆஸ்திரேலியாவுக்கு பதிலடி கொடுக்க வேண்டிய கட்டாயத்திலும் இருந்தது. அதே சமயம் ஆஸ்திரேலிய அணியை ஆஸ்திரேலியா மண்ணில் வைத்து வீழ்த்துவது என்பது அவ்வளவு எளிதான காரியமும் கிடையாதுங்க. ஆனாலும் கூட இந்திய அணியின் சமீபத்திய பெர்ஃபார்மன்ஸுகள் என்பது சிறப்பாகவே இருந்து வருகிறது. உதாரணத்திற்கு சமீபத்தில் நடந்து முடிந்த வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிரான தொடராக இருக்கட்டும், அதற்கு முன்பு நடைபெற்ற ஆசிய கோப்பை தொடராக இருக்கட்டும், அதற்கும் முன்பு நடைபெற்ற இங்கிலாந்துக்கு எதிரான தொடராக இருக்கட்டும், இப்படியாக அனைத்து தொடர்களிலும் தொடர்ச்சியாக இந்திய அணி சிறப்பாகவே செயல்பட்டு வருகிறது. ஆகவே அப்படிப்பட்ட இந்திய அணி ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒருநாள் தொடரை இழந்தது என்பது பலருக்கும் அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. அதே சமயம் இந்த ஒருநாள் தொடரில் அபிஷேக் சர்மா, சிவம் தூபே, திலக் வர்மா போன்றவர்கள் இடம்பெறவில்லை. இவர்கள் இடம்பெறும் இந்திய அணி பெரும்பாலும் தோற்றதும் இல்லை. ஆகவே ஒருநாள் போட்டிகளில் மட்டும், அதாவது ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான இந்த ஒருநாள் தொடரில் மட்டும் அபிஷேக் சர்மா, திலக் வர்மா, சிவம் தூபே உள்ளிட்டவர்கள் களமிறங்கி இருந்தால் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான இந்த ஒருநாள் தொடரையும் இந்திய அணி கைப்பற்றியிருக்கும். ஆனாலும் கூட இப்போது ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான T20 தொடரில் அபிஷேக் சர்மா, திலக் வர்மா, சிவம் தூபே உள்ளிட்டவர்கள் விளையாடுகின்றனர். இதனால் இந்த T20 தொடரை இந்திய அணி கண்டிப்பாக கைப்பற்றிவிடும் என்றே எதிர்பார்க்கலாம். இந்த நிலையில்தான் இந்த T20 தொடரை முன்னிட்டு இந்தியா ஆஸ்திரேலியா அணிகள் ஏற்கனவே வார்ம் அப் மேட்சுகளில் விளையாடியிருந்தது. அப்படியாக நடைபெற்ற வார்ம் அப் மேட்சுகள் அனைத்திலும் இந்திய அணிதான் வெற்றிகளையும் குவித்தது. ஏனென்றால் நாம் ஏற்கனவே சொன்னது போல அபிஷேக் சர்மா, திலக் வர்மா உள்ளிட்டவர்கள் களமிறங்கினால் இந்திய அணியின் தற்போதைய நிலை என்பது யானை பலமாக மாறிவிடும். ஆக ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான இத்தகைய T20 பயிற்சி போட்டிகளில் அதை இந்திய அணி செய்தும் காட்டியிருந்தது. மேலும் இந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான T20 தொடர் தொடங்குவதற்கு முன்பு 4 T20 போட்டிகளில் இந்த இரு அணிகளும் வார்ம் அப் மேட்சுகளாக விளையாடியிருந்தது. அந்த 4 மேட்சுகளிலும் இந்திய அணிதான் வெற்றிகளையும் குவித்தது. அதுவும் சாதாரண வெற்றி கிடையாதுங்க. ஒவ்வொரு வெற்றியும் பிரம்மாண்ட வெற்றியாகவும் வரலாற்று சாதனை வெற்றியாகவும் இந்திய அணி படைத்து காட்டியது.
இந்த நிலையில்தான் நேற்றைய தினம் இந்த இரு அணிகளுக்கு எதிரான அதிகாரப்பூர்வ T20 match தொடங்கியது. இந்த முதல் T20 போட்டி தொடங்கி வழக்கம் போல இந்த முறையும் டாஸை இழந்தது இந்திய அணி. பெரும்பாலும் சமீப காலமாகவே இந்திய அணி தொடர்ச்சியாக டாஸை இழந்து வருகிறது. குறிப்பாக சுப்மன் கில் இந்திய அணிக்கு எப்போது கேப்டனாக மாறினாரோ அன்றிலிருந்து இப்போது வரை சுப்மன் கில் 10 போட்டிகளில் களமிறங்கினால் ஒரு போட்டியில் மட்டும்தான் டாஸை வெல்கிறார். அதே போல T20 போட்டிகளை பொறுத்தவரையிலும் சூரியகுமார் யாதவ் தான் கேப்டனாக இருக்கிறார். ஆக நேற்று தொடங்கிய இந்த முதல் T20 போட்டியில் சுப்மன் கில்லின் துரதிருஷ்டம் என்பது சூரியகுமார் யாதவுக்கும் பரவிவிட்டது என்றே சொல்லலாங்க. ஏனென்றால் நேற்று தொடங்கிய இந்த அதிகாரப்பூர்வ முதல் T20 போட்டியில் சூரியகுமார் யாதவும் டாஸை இழந்தார். இதனால் டாஸை வென்ற ஆஸ்திரேலிய அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்திருந்தது. பின்னர் பேட்டிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியில் ஓப்பனிங் இறங்கிய அதிரடி மன்னன் அபிஷேக் சர்மா அடுத்தடுத்து சீரான இடைவெளிகளில் 4 பவுண்டரிகளை பறக்கவிட்டு திடீரென 19 ரன்கள் எடுத்திருந்த போது இவரது விக்கெட்டை பறிகொடுத்தார். அதன் பிறகு சுப்மன் கில்லும் சூரியகுமார் யாதவும் ஜோடி சேர்ந்து மிரட்டலான அதிரடி ஒன்றை வெளிப்படுத்த இதனால் ஆஸ்திரேலியா பவுலர்கள் திக்கு திசை தெரியாமல் திணறினார்கள். அந்த அளவுக்கு சூரியகுமார் யாதவ் சுப்மன் கில்லும் சேர்ந்து கொடூரமான அதிரடியை வெளிப்படுத்த இதனால் 9 ஓவரிலேயே கிட்டத்தட்ட 100 ரன்களை தொட்டுவிட்டது இந்திய அணி. அந்த சமயத்தில் திடீரென மழை குறுக்கிட பின்னர் இந்த போட்டி தடைப்பட்டது. அதுவும் இந்த போட்டி தொடங்கிய போது ஆரம்பத்திலிருந்து கிட்டத்தட்ட முதல் 10 ஓவர்கள் வரையிலும் மழை என்பது அடிக்கடி குறுக்கிட்டு குறுக்கிட்டு போட்டியை நிறுத்தியது. அதன் பிறகு கடைசியாக 10வது ஓவரில் மழை மீண்டும் குறுக்கிட்டு இந்த போட்டியை நிறுத்த அதன் பிறகு மழை மீண்டும் நிற்கவே இல்லை. இதனால் இந்த போட்டி முற்றிலுமாக கைவிடப்பட்டது. ஆனாலும் இந்த போட்டி மட்டும் தொடர்ந்து நடைபெற்றிருந்தால் கண்டிப்பாக இந்திய அணி இந்த போட்டியில் 250 ரன்களை கடந்து டார்கெட்டாக வைத்திருக்கும். ஏனென்றால் கிட்டத்தட்ட முதல் 9 ஓவருக்கே வெறும் ஒரு விக்கெட்டை மட்டுமே இழந்திருந்த இந்திய அணி அதிரடியாக விளையாடி ஏறக்குறைய 100 ரன்களை நெருங்கிவிட்டது. அப்படி இருக்கும்போது மழை குறுக்கிட்டு இந்த போட்டியை தடைப்படுத்தி ஆஸ்திரேலிய அணியின் தோல்வியை தடுத்து நிறுத்தியது என்றுதான் சொல்ல வேண்டும். இதனால் திக்கு திசை தெரியாமல் திணறிக் கொண்டிருந்த ஆஸ்திரேலிய அணியை வருண பகவான் வந்து காப்பாற்றிவிட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். அதே சமயம் முதல் போட்டி நடைபெறாமல் போனதால் இன்று காலையிலேயே இந்த இரு அணிகளும் மீண்டும் பயிற்சி போட்டி ஒன்றில் களமிறங்கியிருந்தது. அப்படியாக இன்று நடைபெற்ற இந்த ஒரு T20 மேட்சில் முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணி கொஞ்சம் சொதப்பலாகத்தான் விளையாடியிருந்தது. அதற்கு மிக முக்கிய காரணம் இந்திய அணியை பொறுத்தவரையில் முக்கியமான பேட்ஸ்மேன்கள் இந்த போட்டியில் களமிறங்கவில்லை.
இதுவரை இந்த ஆஸ்திரேலியா தொடரில் வாய்ப்பு கிடைக்காத வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று பெஞ்சில் அமர்ந்திருக்கும் வீரர்களை களமிறக்கிவிட்டது இந்திய அணி. அதனாலேயே இன்று காலை நடைபெற்ற இந்த ஒரு போட்டியில் இந்திய அணி திணறியது. ஏனென்றால் இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணியை பொறுத்தவரையில் வெறும் 19 ஓவர்களிலேயே அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 133 ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தது. பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய ஆஸ்திரேலிய அணியை பொறுத்தவரையில் மிகவும் நிதானமாகவே விளையாடினார்கள். ஏற்கனவே 4 பயிற்சி போட்டிகளிலும் ஆஸ்திரேலிய அணி தோல்விகளை சந்தித்திருக்கிறது. அதேபோல நேற்று நடைபெற்ற அதிகாரப்பூர்வ T20 போட்டியிலும் ஆஸ்திரேலிய அணி தோல்வியை நோக்கித்தான் சென்று கொண்டிருந்தது. மழைதான் இவர்களை நேற்றைய தினம் காப்பாற்றிவிட்டது. ஆக இவ்வளவு விஷயங்களையும் கருத்தில் கொண்டு இன்று காலை நடைபெற்ற போட்டியில் ஆஸ்திரேலிய அணி வெற்றி பெற்றால்தான் ஆஸ்திரேலிய அணி வீரர்களுக்கு அது ஒரு பாசிட்டிவ் இம்பேக்டை ஏற்படுத்தும். அதனாலேயே இந்த போட்டியில் வெற்றி பெறுவதற்கு மிகவும் நிதானமாகவே விளையாடினார்கள் ஆஸ்திரேலியா பேட்ஸ்மேன்கள். கிட்டத்தட்ட முதல் 10 ஓவர்களுக்கு வெறும் 40 ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தது ஆஸ்திரேலிய அணி. அதன் பிறகு அதிரடியாக விளையாடிய ஆஸ்திரேலிய அணி ஒரு கட்டத்தில் எளிதாக வெற்றி பெற வேண்டிய சூழ்நிலைக்கும் வந்தது. சரியாக 18வது ஓவர் முடிந்த பிறகு அடுத்த 2 ஓவர்களில் வெறும் 10 ரன்கள் எடுத்தாலே ஆஸ்திரேலிய அணி வெற்றி பெற்றுவிடும் என்ற சூழ்நிலை உருவானது. அப்போது ஆஸ்திரேலிய அணி 4 விக்கெட்டுகளை மட்டுமே தான் இழந்திருந்தது. இதனால் ஆஸ்திரேலிய அணியின் கையில் 6 விக்கெட்டுகள் மீதமும் இருந்தது. அப்போது சரியாக 19வது ஓவரை நம்ம தமிழக வீரர் வாஷிங்டன் சுந்தர் வீச அந்த ஓவரை இவர் சிறப்பாக வீசி முடித்து வெறும் 5 ரன்கள் மட்டுமே தான் கொடுத்திருந்தார். இதனால் கடைசி ஓவரான 20வது ஓவரில் 6 பந்தில் வெறும் 5 ரன்கள் எடுத்தாலே வெற்றி என்ற எளிதான சூழ்நிலையில்தான் ஆஸ்திரேலிய அணி இருந்தது. அப்போது அந்த கடைசி ஓவரை வீசிய நம்ம ஜாஸ்பிரீத் பும்ரா ஆஸ்திரேலிய அணிக்கு மட்டுமில்லாமல் இந்த ஒட்டுமொத்த உலக கிரிக்கெட் ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சி ஒன்றை கொடுத்திருந்தார். ஏனென்றால் அந்த கடைசி ஓவரில் ஜாஸ்பிரீத் பும்ரா வீசிய முதல் 3 பந்துகள் என்பது ஹாட்ரிக் விக்கெட்டை வீழ்த்தியிருந்தது. ஆமாங்க, அந்த கடைசி ஓவரில் முதல் 3 பந்துகளிடையே அடுத்தடுத்து 3 விக்கெட்டுகளை வீழ்த்தி ஜாஸ்பிரீத் பும்ரா அந்த ஓவரில் வெறும் 2 ரன்கள் மட்டுமே கொடுத்து இந்திய அணியை த்ரில்லான முறையில் வெற்றி பெற வைத்தார். இந்த ஒரு விஷயம் என்பது ஆஸ்திரேலிய அணிக்கு மீண்டும் மிகப்பெரிய இடியை தலையில் இறக்கியது. அதே சமயம் இந்த ஒரு பந்து வீச்சு என்பது இப்போது ஒட்டுமொத்த உலக கிரிக்கெட் ரசிகர்களாலும் பாராட்டை பெற்றிருக்கிறது. மேலும் இதற்கு பிறகு இந்தியா ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே நடைபெற இருக்கும் அதிகாரப்பூர்வ இரண்டாவது T20 போட்டியில் கண்டிப்பாக ஆஸ்திரேலிய அணி இன்னும் அதிக பயத்தோடு தான் விளையாடும். ஆக அந்த பயத்தை இந்திய அணி வீரர்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டால் இரண்டாவது T20 போட்டியில் இந்திய அணி வெற்றி பெறுவது மிகவும் எளிதாகிவிடும்.